ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு பல்வேறு அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டு வருகிறார். அந்த வகையிலே செய்தியாக இனி வருமான வரியே கிடையாது என்ற ட்ரம்ப் தனது முக்கியமான அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அதாவது இன்கம் டாக்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற வருமான வரி இனி கிடையாது என்ற வகையிலே அவர் தெரிவிக்கிறார். அமெரிக்காவில் இந்தியாவை போலவே ஏழு வரி விகிதங்களில் வருமான வரி செலுத்தப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலிருந்து வருமான வரி அமெரிக்காவிலே வசூலிக்கப்பட்டு வருகிறது. தற்போது நூற்றி பனிரெண்டு நூற்றி பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு வரலாற்று முடிவை எடுத்திருக்கிறார் ட்ரம்ப். அந்த இனி இன்கம் டாக்ஸ் யாரும் கட்ட வேண்டாம், வருமான வரியை ரத்து செய்ய போகிறேன் என்று அறிவித்திருக்கிறார். விரைவில் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அரசாணையாக வெளியிட இருக்கிறார். அவர் அதற்கான காரணமாக அவர் கூறுவதுதான் மிக முக்கியமாக. அடுத்த புள்ளி, முதல் புள்ளியே ஏழு வரி விகிதங்களுக்கு நாட்டு மக்களிடம் வருமான வரி வசூலிக்காமல் நம் பொருளாதார வளர்ச்சிக்கு அவர்கள் ஊதியத்தை செலவிட கோருகிறேன் என்ற வகையில் கூறியிருக்கிறார். அதாவது நீங்கள் வருமான வரி கட்ட வேண்டாம், வருமானத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டு நாட்டில் உள்ள பொருட்களை வாங்குவதற்கு நீங்கள் செலவிடுங்கள். அந்த வருமான இழப்பை அடுத்த புள்ளியை நாம் பார்க்கலாம். வருமான இழப்பை சரி செய்வதற்கு என்ன செய்கிறார் என்றால், அடுத்த நாட்டு மக்கள் வருவாய் இழப்பை சரி செய்ய வெளிநாட்டு பொருட்கள் மீதான இறக்குமதி வரியை உயர்த்தப் போகிறேன், அதிலிருந்து வருகின்ற வரியை வைத்து வருமான வரியின் மூலமே ஏற்படுகின்ற இழப்பை சரி செய்வேன் என்ற வகையிலே தெரிவித்திருக்கிறார். எனவே மிக முக்கியமான ஒரு அறிவிப்பாக இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. வருமான வரியே கிடையாது என்பது ஒரு அதிரடி அறிவிப்பாக என்றால் பல நாடுகளிலே வருமான வரி மிக முக்கியமான வருவாக, அமெரிக்காவின் வருவாயில் கிட்டத்தட்ட நாற்பது சதவீத வருவாய் என்று இந்த இண்டிவிஜுவல் டாக்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற அதில் ஒரு பங்காக இருக்கின்ற இன்கம் டாக்ஸ் மூலமாக தான் வருவதாக கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் இது போன்ற வருமான வரி கிடையாது, நீங்கள் வருமான வரி கட்ட வேண்டாம், ஆனால் அந்த முழுமையான வருமானத்தை பெற்றுக்கொண்டு நீங்கள் உள்நாட்டில் பொருட்களை வாங்கி செலவிடுங்கள், அதன் மூலம் வருகின்ற வரியை நாங்கள் பயன்படுத்துகிறோம் என்ற வகையில் தெரிவித்திருக்கிறார். வருமான வரியின் இழப்பு காரண இழப்பை சரி செய்வதற்கு வெளிநாட்டு இறக்குமதி பொருட்கள் மீதான வரியை உயர்த்தி நான் அதை சரி செய்து கொள்கிறேன் என கூறியிருக்கிறார். அடுத்த புள்ளியில் பார்க்கலாம் எந்தெந்த நாடுகளுக்கு அவர் வந்து இந்த வரியை செல்ல, Canada, மெக்சிகோ உள்ளிட்ட பல நாடுகள் கிட்டத்தட்ட இருபத்தைந்து சதவீத இறக்குமதி வரி தற்போது ஒரு சதவீதம் இரண்டு சதவீதமா இருக்கின்றது. குறிப்பாக மெக்சிகோவும் Canada வும் தான் கடுமையான விளைவுகளை சந்திக்க போகிறது. இந்த இருபத்தைந்து சதவீத வரி வந்துவிட்டால் அங்கு ஒரு பொருளாதார தேக்க நிலையை உருவாகக்கூடிய பொருளாதார அவசர நிலை ஏற்படக்கூடிய சூழல் இருக்கிறது மெக்சிகோவிலும் Canada விலும். எனவே அதை உயர்த்தக்கூடாது என்ற வகையிலே பல்வேறு தூதரக அதிகாரிகள் மூலமாக தூதர்கள் மூலமாக ட்ரம்பை சமாதானப்படுத்த முயற்சி செய்து வருகிறார்கள். ஆனால் ட்ரம்ப் திட்டவட்டமாக இருக்கிறார். Canada, மெக்சிகோ உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கு பெ- பெரும்பாலான நாடுகளுக்கு தனது வரியை உயர்த்தப் போகிறேன் என கூறியிருக்கிறார். அஹ் India சீனாவும் அதில் அடங்கும். ஆனால் India சீனாவுக்கு தற்போதைக்கு இல்லை. ஆனால் விரைவில் அதற்கான அறிவிப்புகள் வரும். இந்தியாவிலிருந்து ஒரு பொருளை இறக்குமதி செய்தால் இறக்குமதி வரியாக அமெரிக்காவிலே நாம் பன்மடங்கு வரியை செலுத்த வேண்டிய சூழல் இருக்கும். அதே போன்று சீனாவுக்கு ஐம்பது சதவீத வரி விதிக்க வாய்ப்பு இருக்கு என்றும் தற்போது பேசப்பட்டு வருகிறது. ஆனால் தற்போதைக்கு அந்த அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை. விரைவில் அதற்கான அறிவிப்புகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றொரு மிக முக்கியமான அறிவிப்பாக work from home, W F H என்ற ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த மு- முறையே ஒ- முற்றிலுமாக ஒழிக்க இனிமேல் யாரும் வீட்டிலிருந்து வேலை செய்யக்கூடாது, அனைவரும் அலுவலகத்திற்கு வர வேண்டும். தேவையற்ற அரசு பணியாளரை வீட்டுக்கு அனுப்பவும் திட்டமிட்டிருக்க. அதற்காக தான் டிபார்ட்மெண்ட் ஆஃப் எஃபிஷியன்சி, செயல்திறன் என்ற ஒரு செயலாக்க தி- துறையை உருவாக்கி இருக்கிறோம். எலான் மஸ்க் தலைமையிலே அது இருக்கிறது. விவேக் ராமசாமி அங்கிருந்து விலகிவிட்டார். எலான் மஸ்க் தலைமையிலே அமைக்கப்பட்ட அந்த துறை இது போன்ற தேவையற்ற பணியாளரை வீட்டுக்கு அனுப்ப போகிறது என்று கூறியிருக்கிறார். அதே போன்று பெடரல் ஒர்க்கர்ஸ் பாதுகாப்பு, அந்த சேஃப்டி ஆஃப் பெடரல் ஒர்க்கர்ஸ் என்று தனியாக இருந்த பாதுகாப்பு உரிமைகள் எல்லாம் ரத்து செய்யப்போகிறது என்று கூறி அரசு ஊழியர்கள் மத்தியிலே ஒரு க- கிலியை ஏற்படுத்தியிருக்கிறார் என்றுதான் கூற வேண்டும் எலான் மஸ்க். அஹ் எனவே இன்கம் டாக்ஸ் கிடையாது என்பது மிகப்பெரிய ஒரு அறிவிப்பாக தற்போது அமெரிக்கர்கள் பார்க்கிறார்கள். பலர் அதை வரவேற்றுக் கொண்டிருக்கிறார் என்றுதான் கூற வேண்டும். நாற்பத்தி ஏழாவது அதிபராக ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு பல அறிவிப்புகளை வெளியிட்டு வருகிறார். அது ஒரு புதிய அத்தியாயமாக, இந்த இன்கம் டாக்ஸ் ரத்து என்பதை ஒரு புதிய அத்தியாயமாக பார்க்கப்படுகின்றதான் இருக்கிறது. அவர் பதவியேற்று எட்டு நாட்கள் தான் ஆகின்றன. கிட்டத்தட்ட முன்னூறு அரசாணைகளை வெளியிட்டிருக்கிறார். எட்டு நாட்களில் முன்னூறு அரசாணைகளை வெளியிட்டு ஒட்டுமொத்த அமெரிக்காவை மட்டுமல்ல உலக நாடுகளையும் கவனிக்க செய்திருக்கிறார் ட்ரம்ப் என்றுதான் கூற வேண்டும். என்றால் மிக முக்கியமான ஒரு அஹ், முடிவுகளை எடுத்துக் கொண்டிருக்கிறார். அமெரிக்காவில் மட்டுமல்ல உலக நாடுகளும் பல நாடுகளும் தற்போது அவர் என்ன செய்ய போகிறார் என்று கூர்ந்து கவனிக்க தொடங்கி இருக்கிறார் என்றுதான் கூற வேண்டும். அடுத்ததாக அவர் என்ன திட்டத்தை வைத்திருக்கிறார் என்றால், அவரது அதிரடிகளின் latest ஆக இனி அமெரிக்கா யாரும் இன்கம் டாக்ஸ் எனும் வருமான வரியை செலுத்த வேண்டியதில்லை என கூறியிருக்கிறார். அதற்கு ஆதரவும் பெருகி இருக்கிறது, எதிர்ப்பும் வந்திருக்கிறது. அந்த இன்கம் டாக்ஸுக்கு ஆதரவு, ரத்துக்கு ஆதரவும் இருக்கிறது. அஹ் பல பொருளாதார நிபுணர்கள் இது பெரிய பாதிப்பை அமெரிக்காவில் ஏற்படுத்தும், விளைவை ஏற்படுத்தும் என்று கூறியிருக்கிறார்கள். ஆனால் என்ன நடக்கும் என்று பொறுத்து தான் பார்க்க வேண்டும். சட்டவிரோத ஏலியன்களாக அமெரிக்காவில் இருப்பவர்களை தேடி தேடி வெளியேற்றி வருகிறது ராணுவம். தற்பொழுது அந்த எச் ஒன் பி விசா மட்டுமல்ல, அந்த விசா முடிந்து அங்கே தங்கியிருப்பவர்கள் இந்தியர்கள் மட்டுமல்ல, பல்வேறு நாட்டினர் அங்கு தங்கியிருக்கிறார்கள், சட்டவிரோதமாக தங்கியிருக்கிறார்கள். எனவே சட்டவிரோதமாக அங்கு தங்கி இருக்கும் குடியேறிகள் அனைவரும் வெளியேற்றப்படுகிறார்கள். குறிப்பாக பதினெட்டாயிரம் இந்தியர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் சட்டவிரோதமாக அங்கு தங்கியிருக்கிறார்கள். இந்தியாவும் உடனடியாக அவர்களை வரவேற்க தயாராக இருக்கிறோம், அவர்களை அனுப்புங்கள் என கூறியிருக்கிறார்கள். இந்த சூழலில் பல லட்சம் அஹ், மெக்சிகோ நாட்டை சேர்ந்தவர்கள், கொலம்பியா நாட்டை சேர்ந்தவர்கள் எல்லாம் அங்கு தங்கியிருக்கிறார்கள். அவர்களை வெளியேற்றும் பணியிலே தற்போது வீடு வீடாக தேடுதல் வேட்டையை அமெரிக்க ராணுவத்தினரும் பல்வேறு உள்நாட்டு காவல்துறையினரும் அங்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த அவர்களை வெளியேற்றும் பணி ஒரு பக்கத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். எனவே அந்த ஏலியன்கள் என்றே அவர் குறிப்பிடுகிறார். சட்டவிரோத illegal aliens will be deported என கூறியிருக்கிறார். எனவே சட்டவிரோத ஏலியன்களாக அமெரிக்காவில் இருப்பவர்களை தேடி தேடி வெளியேற்றி வருகிற ராணுவம் என்பதை அடுத்த புள்ளியாக பார்ப்போம். மிக முக்கியமான அடுத்த புள்ளி என்னவென்று பார்த்தால் Canada கிரீன்லாந்து. கிரீன்லாந்து என்பது உலகத்திலே மிகப்பெரிய தீவு, ஐஸ் தீவு, பனிக்கட்டி தீவு என்பார்களே, பனியால் சூழப்பட்ட ஒரு தீவு. எனவே கிரீன்லாந்தை Canada வை சேர்க்க ஐம்பத்தி அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக Canada வை நான் இணைக்கப் போய் என்று கூறியது சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் தற்போது கிரீன்லாண்டும் கிரீன்லாந்தை தற்போது டென்மார்க் தான் உரிமை கோரி அதை ஆளுவித்து வருகிறது. எனவே கிரீன்லாண்டையும் தன்னோட நாட்டுடன் சேர்க்கப் போகிறேன், அதற்கு விரைவில் நான் அதற்கான நடவடிக்கை எடுக்கப் போகிறேன் என்ற வெடிகுண்டை போட்டிருக்க என்றுதான் கூற வேண்டும். அதுவும் தற்போது உலக மக்களின் உலக அரசியல் தலைவர்கள் பார்வை கவனமாக கூர்ந்து கவனிக்க செய்திருக்கு. ட்ரம்ப் என்னதான் செய்ய போகிறார் என என்றால் நான் ராணுவத்தை அனுப்பியாவது கிரீன்லாந்தை அமெரிக்காவில் இணைக்கப் போகிறேன் என்று அறிவித்திருப்பதும் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்றான் கூற வேண்டும். மெக்சிகோ வளைகுடா என்ற பெயர், மெக்சிகோ வளைகுடா என்று இதுநாள் வரை உலக அளவிலே உலக வரைபடங்களில் எல்லாம் குறிப்பிடப்பட்டிருந்த பெயரை இனி American Gulf of America, Gulf of Mexico என்று இருந்தது அமெரிக்க வளைகுடா என்று, இனி கல்ஃப் ஆஃப் அமெரிக்கா, அமெரிக்க வளைகுடா என அழைக்க வேண்டும் என உத்தரவிட்டிருக்கிறார். எனவே அதையும் அதிரடியாக மாற்றிவிட்டார் ட்ரம்ப். ஆண் பெண் என இரு பாலர் தான். இது ஒரு மிக சர்ச்சைக்குரிய ஒரு விவாதமாக இருக்கிறது அமெரிக்கா. ஏன்னா அமெரிக்கா மிகவும் பெரிய ஜனநாயக நாடாக அறியப்பட்டது. ஜனநாயக உரிமைகளுக்கு முதலில் குரல் கொடுப்பது அமெரிக்கா தான் என்றெல்லாம் பேசி வந்தார்கள். ஆனால் தற்போது பின்னோக்கி பாதையை சென்று கொண்டிருக்கிறது அமெரிக்கான விமர்சனங்களை வைக்க ஆரம்பித்திருக்கார் இந்த ட்ரம்பின் அறிவிப்பால். ஆண் பெண் என இரு பாலர் தான், மூன்றாவது பாலினம் இல்லை என்ற வகையிலே திருநங்கை திருநம்பிகளுக்கு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறார். எனவே அந்த குழுக்கள் தற்போது கடுமையாக இதை விமர்சித்து வருகின்றன. இது தொடர்பாக சட்ட வழக்குகள் சட்டமன்றங்கள் நீதிமன்றங்களிலே சட்ட வழக்குகள் போடப்பட்டிருக்கின்றன. எனவே இது ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு அறிவிப்பாக பார்க்கப்பட்டிருக்கிறது அரசாணையாக. அடுத்ததாக பிறப்பால் குடியுரிமை கிடையாது என்ற சர்ச்சைக்குரிய அரசாணை தற்போது நீதிமன்றங்களில் இருக்கிறது. இதனால் பல இந்தியர்கள் ஏற்கனவே கூறிய போல பதினெட்டாயிரம் இந்தியர்கள் வெளியேற்றப்பட, இது போன்று அங்கு குழந்தை பெற்றுக் கொண்டாலும் இருவரும் குடியுரிமை பெற்றிருந்தால்தான் அந்த குழந்தைக்கு அமெரிக்க குடியுரிமை கிடைக்கும், இல்லை என்றால் அந்த குடியுரிமை இல்லாமல் போகும் என்ற சூழல் இருக்கிறது. இது இந்தியர்களுக்கு மட்டுமல்ல, அங்கு தங்கியிருக்கும் பல லட்சம் பேருக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். இது வந்து சட்டவிரோதமான ஒரு செயல், அரசியல் சாசன சட்டத்தை மீறும் செயல் என கடும் விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு மாகாணங்களில் உள்ள நீதிமன்றங்களிலே இதற்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டிருக்கு. சில இடங்களில் தடையும் விதிக்கப்பட்டிருக்கிறது. சில மாகாணங்களிலே மாகாண நீதிமன்றங்கள் தடையும் விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இது எது எப்படி இருந்தாலும் தன்னுடைய முடிவில் தான் பிடிவாதமாக இருக்கிறேன், நிச்சயமாக இந்த சட்டத்தை கொண்டு வருவேன். அங்குள்ள அமெரிக்கர்கள் இதை வரவேற்கிறார்கள். ஆனால் நீதிமன்றங்கள் இது அரசியல் சாசனத்துக்கு எதிரானது என்று கூறியிருக்கிறது. ஆனால் இந்த வழக்கு நீதிமன்றத்தில் இருப்பதால் இந்த அந்த வழக்கு சண்டை என்பது தொடர்ந்து நடைபெறவும், அது நடைபெற்று முடியும் பொழுதுதான் அது உறுதியான இறுதி முடிவு நமக்கு தெரிய வரும். வெளிநாடுகளுக்கு இதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சிகரமான அறிவிப்பாக அமெரிக்கர்கள் பார்க்கிறார்கள். வெளிநாடுகளுக்கு வழங்கப்படும் நிதி மற்றும் மானியங்களை எல்லாம் ரத்து செய்கிறேன் என அதிரடியாக அறிவித்திருக்கிறார். இதனால் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட வெளிநாடுகள், அமெரிக்காவை நம்பியிருக்கும் வெளிநாடுகள் பல நாடுகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணமாக தற்போது உக்ரைன் நாட்டிற்கு ராணுவ பல ராணுவ உதவி, ராணுவத்திற்கான நிதி மற்றும் ராணுவ தளவாடங்கள் வழங்குவது போன்ற பல்வேறு நிதிகளை கொடுத்துக் கொண்டிருக்கிறார், நிதிகள் மூலமாக கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் நிறுத்த போகிறேன். இஸ்ரேல் இஸ்ரேல் ஈஜிப்ட், எகிப்து என்ற ஈஜிப்ட், அந்த இரண்டு நாடுகளுக்கு மட்டும்தான் தொடர்ந்து நாங்கள் உதவி அளிக்க போகிறோம் என்றால் எங்களுக்கு ஷரத்துகள் இருக்கிறது கட்டுப்படுத்துவதற்கு ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம். மற்ற அனைவருக்கும் இந்த உதவிகளை நிறுத்தப் போகிறோம் என கூறியிருக்கிறார்கள். குறிப்பாக அமெரிக்க தூதரகங்கள் மூலமாக பல நாடுகள், குறிப்பாக இந்தியாவில் கூட அமெரிக்க தூதரகங்கள் மூலமாக பல்வேறு பணிகள் நடைபெற்று வருகின்றன. பெண் கல்வி ஊக்குவிப்பது மற்றும் பல்வேறு கலந்துரையாடல் நிகழ்ச்சிகள் நடத்துவது போன்றவற்றுக்கெல்லாம் நிதிகள் வழங்கப்படுகின்றன. அவை அனைத்தையும் கட் செய்ய போகிறோம், ரத்து செய்கிறோம். வங்கதேசத்திற்கான நிதியை ரத்து செய்ய போகிறோம். அதே போன்று பல்வேறு ஆப்பிரிக்க நாடுகளிலே வறுமை ஒழிப்பு திட்டம், கல்வி மேம்பாடு திட்டம், தொழில் உள்கட்டமைப்பு மேம்பாடு மேம்பாடு திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்களுக்கு அமெரிக்கா தான் உதவி வழங்கி வருகிறது பெருமளவு. அவையெல்லாம் நிறுத்தப் போகிறோம். அதே போன்று உலக அமைப்புகள், வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், உலக சுகாதார அமைப்பு, ஐநா சபை போன்றவற்றுக்கெல்லாம் அமெரிக்கா தான் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் சிக்னிபிகண்ட் நிதியை கொடுத்து வருகிறார், குறிப்பிடத்தகுந்த அளவுக்கு நிதியை கொடுத்து வருகிறார்கள். அந்த நிதியை எல்லாம் கட் செய்ய போகிறோம். அதற்கு உதாரணமாக அவர்கள் தற்போது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் உலக சுகாதார அமைப்பிலிருந்து அமெரிக்கா வெளியேறிவிட்டது, நாங்கள் அதில் பங்கே இல்லை என கூறிவிட்டார்கள். அதே போன்று கால சூழ்நிலை, கால வானிலை ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறும் வேர்ல்டு கிளைமேட் அக்ரிமெண்டிலிருந்து நாங்கள் வெளியேறுகிறோம் என்றும் அவர்கள் திரு ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். இவையெல்லாம் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை, தாக்கத்தை உலக அரசியலில் ஏற்படுத்தும் என்பதில் மாற்று கருத்தில்லை. எட்டு நாட்கள், வெறும் எட்டு நாட்களில் இரு பெரும் முதலீடுகள் மூலமாக ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலரை முதலீடாக கொண்டு வந்துள்ளார் ட்ரம்ப் என்பது மிக முக்கியமாக பார்க்க வேண்டுகிறது. ஒரு ட்ரில்லியன் டாலர் என்பது கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்து லட்சம் கோடி என்ற அளவிலே வருகிறது. இந்திய மதிப்பிலே பார்க்கும்போது இது மிகப்பெரிய அளவுக்கான ஒரு முதலீடு. அதில் அறுநூறு பில்லியன் டாலர்களை அடுத்த நான்கு ஆண்டுகளில் அறுநூறு six hundred billion dollars Saudi Arabia எண்ணெய் வளம் தொடர்பான ஆராய்ச்சிகளுக்கும் அந்த உற்பத்திக்கும் தயாரிப்பிற்கும் கிட்டத்தட்ட அறுநூறு பில்லியன் டாலரை நாங்கள் முதலீடு செய்ய போகிறோம் என அறிவித்திருக்கிறது ட்ரம்ப் பதவியேற்ற உடனேயே ட்ரம்பினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க. அது மட்டுமில்லாமல் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ திட்டத்தை உருவாக்குவதற்கு ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டார் ட்ரம்ப். அதை வந்து எலான் மஸ்க் மற்றும் ஏஐ உட்பட்ட ஏஐ அல்ஸ்டோம் போன்ற பல்வேறு நிறுவனங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கிட்டத்தட்ட ஐநூறு பில்லியன் டாலர், அதற்கான முதலீடு மட்டும் ஐநூறு பில்லியன் டாலர். எனவே ஒன்று புள்ளி ஒன்று ட்ரில்லியன் டாலர் முதலீடு தற்போது அமெரிக்கா வந்திருக்கு வெறும் எட்டு நாட்களில். இவையும் மிக குறிப்பிடத்தக்க ஒரு அம்சமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த ஏற்கனவே நான் குறிப்பிட்ட போல எல்லை பகுதிகளில் ராணுவம் அனுப்பப்பட்டு சட்டவிரோதமாக லார்ஜ் மாஸ் டிபோர்டேஷன் என்ற பணி தற்போது வெகு வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.